அந்த ஜாதிய வெறித்தனத்திலிருந்து வெளியே வர வேண்டும். நீங்கள் குறிப்பிடுகிற தலைவர், அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பல. ஜாதிய வெறித்தனத்தை, ஜாதி வெறியை தூண்டி மோதலை உருவாக்கி அதன் மூலமாக அற்பத்தனமான அரசியல் ஆதாயம் தேடுவதற்குள்ள முயற்சியை மேற்கொள்கிற தலைவர் அந்த ஜாதி வெறித்தனத்திலிருந்து விடுதலையாகி வர வேண்டும். ஏற்கனவே முதலமைச்சர் விளக்கம் அளித்திருக்கிறார். மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பதால் எந்த பலனும் ஏற்படாது. ஒன்றிய அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதன் மூலமாகத்தான் 100% இடஒதுக்கீட்டை சரியாக செய்து முடிக்க முடியும். ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? நாங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது இந்த காரியத்தை நாங்கள் செய்ய தவறிவிட்டோம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு என்பதை செய்ய தவறிவிட்டோம் பகிரங்கமாக ஒப்புக்கொள்றார். இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமையே முற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பொருளாதார அடிப்படையில் 10% இடஒதுக்கீடு என்று எந்த அடிப்படையில் அளிச்சாங்க? எந்த அடிப்படையில்? ஏதாவது ஒரு கணக்கு வேண்டாமா? தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு 69% இடஒதுக்கீடு என்று சொன்னால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மக்கள் தொகை அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆலோசனையும் பெறாமல், யாரிடத்திலும் கருத்து கேட்காமல் முற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவருக்கு 10% இடஒதுக்கீடு என்று சட்டம் நிறைவேற்றியது எந்த வகையில நியாயம்? எந்த அடிப்படையில்? அந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிறார்களா? மக்கள் தொகை இல்லை. நாங்கள் சொல்வது எந்த ஜாதிக்கும் அநீதி இழைக்கக்கூடாது, எல்லா ஜாதிக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். அது முற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் எல்லாருக்கும் வரணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க நாடு முழுமைக்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தல, நடத்த போறதா சொல்றீங்க, கால நிர்ணயம் பண்ணல. அந்த கணக்கெடுப்போடு சேர்த்து ஒரு ஒரு லைன் அவ்வளவுதானே, நீ என்ன ஜாதி அப்படின்று கேட்கிற லைனு அதை கேட்டு முடிங்க. எந்தெந்த ஜாதியில எந்த அளவுக்கு மக்கள் தொகை வருகிறதோ அதற்கேற்ப இடஒதுக்கீடு பண்ணுங்க. அதுதான் நியாயமானது, அதுதான் சரியானது, அதுதான் உண்மையான சமூக நீதியை பிரதிபலிக்கும்.
சார், தேர்தல் ஆணையம் இந்திய
குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறது. மதச்சார்பின்மை கொள்கைக்கு புறம்பாக செயல்படுகிறது. அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையம் நிலைகுலைந்து நிற்கிறது. அமலாக்கத்துறை ஆட்சியாளர்களின் கட்டளை ஏற்று எதிர்கட்சிகளை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பகுதி. மற்றொரு புறத்தில் நேரடியாக தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறது. அந்த துரோகத்திற்கு எதிரான போராட்டத்தை தான் தமிழ்நாட்டு மக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக நிதியை ஒதுக்கீடு செய்வதில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது. இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்படுகிற பொழுது நிதி வழங்கவில்லை. தேசிய கல்விக் கொள்கை என்கிற மனு தர்ம கொள்கையை, கல்விக் கொள்கையை அமுல்படுத்த தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. அதில் கையெழுத்திட்டால்தான் கல்வி நிதியை கொடுப்போம், இல்லை என்றால் கொடுக்க முடியாது என்று மறுக்கிறது. அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களில் தமிழ்நாட்டிற்கு எதிராக துரோகம் செய்யக்கூடிய கட்சியாக பாஜக செயல்படுகிறது. அத்தகைய துரோகம் செய்கிற கட்சியோடு தமிழ்நாட்டில் யார் அணி சேர்ந்தாலும் துரோகத்திற்கு துணை போவதாகும். தமிழ்நாட்டு மக்கள் துரோகத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கு துணை நிற்காமல் துரோகத்திற்கு துணை போவது என்பது தமிழ்நாட்டு மக்களை காட்டிக் கொடுப்பதற்கு சமமாகும். அத்தகைய செயலில்தான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர் ஒற்றை வரியில் சொல்லுகிறார், நான் திமுகவை எதிர்க்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு கட்சி இன்னொரு கட்சியை எதிர்ப்பது அவர்களுடைய உரிமை, அதை நான் மறுக்கவில்லை. ஒரு ஜனநாயக முறையில் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எந்த அடிப்படையில் எதிர்க்கிறீர்கள் என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்கவில்லை என்பதை திமுக எதிர்க்கிறது, நீங்கள் ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இயற்கை பேரிடர் நிதி வழங்கவில்லை என்பதை திமுக எதிர்க்கிறது, அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? தேசிய கல்விக் கொள்கையை கட்டாயமாக திணிக்கிறது, அதை திமுக அரசு எதிர்க்கிறது, எடப்பாடி ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? கல்விக்குரிய நிதியை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கவில்லை, மறுக்கிறார்கள், அதை திமுக அரசாங்கம் எதிர்க்கிறது, இதை எடப்பாடி ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? இந்தியை வலுக்கட்டாயமாக திணிப்போம் என்கிறார்கள், அங்கே மகாராஷ்டிரா மாநிலம் எதிர்க்கிறது, இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் எதிர்க்கிறது, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் எதிர்க்கின்றன. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாரா ஆதரிக்கிறாரா என்பதுதான் கேள்வி. ஆகவே பரப்புரையில் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய தமிழ்நாட்டிற்கு எதிராக இழைக்கப்படுகிற துரோகத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற பொழுது அந்த போராட்டத்திற்கு துணை நிற்காமல் தமிழ்நாட்டை காட்டிக் கொடுப்பது, தமிழக மக்களை காட்டிக் கொடுப்பது என்பது நியாயம்தானா என்று எடப்பாடி அவர்களுக்கு நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். இந்த கேள்வி யார் நீக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சிக்கு யார் எதிராக வாக்களிப்பார்களோ அவருடைய வாக்குகளை நீக்கி விடுவது அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? இது என்ன வகை ஜனநாயகம்? இது வாக்களிப்பது என்பது இந்திய நாட்டு குடிமகனாக பிறந்த வயது வந்த அனைவருக்கும் அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்ட உரிமை. அது இதை பறிப்பதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது.
எவனுக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக வருத்தப்படுறோம், எவனுக்கும் உரிமை கிடையாது. ஆனால் இன்றைக்கு 75 லட்சம் பேருடைய உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. அதே போல தமிழ்நாட்டிலும் உரிமையை பறிப்பதற்குள்ள முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வட மாநிலங்களிலிருந்து இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்தி படிச்சா வேலை கிடைக்கும், எல்லாரும் இந்தி படிச்சவன் தான் அங்க வேலை இல்லாம தமிழ்நாட்டுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். லட்சக்கணக்கில் வேலை பார்த்துட்டு இருக்கான் தமிழ்நாட்டில். பஞ்சாலையில, அங்க திருப்பூர்ல பனியன் தொழிற்சாலையில, விவசாய நிலத்துல, ஹோட்டல்ல, கட்டுமான தொழில்ல, இப்படி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் அதிக நேரம் வேலை, குறைந்த ஊதியம். ஏன்னா ஒரு அமைப்புல சேர்ந்து போராட முடியாது, முடியல, பயப்படுறான். ஒரு அமைப்பை சேர்ந்து அமைப்பை உருவாக்கி நீங்கள் அதிக நேரம் வேலை வாங்குகிறீர்கள், குறைந்த கூலி தர்றீங்க அப்படின்னு போராட்டம் பண்ணான்னா நீ வேலைக்கு வேணான்னு சொல்லிடுவான். அதுக்கு பயந்துக்கிட்டு எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கான், அங்கங்க குடியிருக்கிறான். அரசு இப்ப தேர்தல் ஆணையம் என்ன விரும்புகிறது என்று சொன்னால், அங்கே நீக்கப்பட்டவர்களை இங்கே பட்டியலில் சேர்ப்பது, தமிழ்நாட்டில் பீகார்ல நீக்கிறது, தமிழ்நாட்டில் அவர்களை எல்லாம் சேர்ப்பது என்று ஒரு கபட நாடகத்தை, ஒரு வஞ்சகமான ஒரு சூழ்ச்சியை தேர்தல் ஆணையம் பாஜகவின் உத்தரவை ஏற்று செயல்படுத்த முயற்சிக்கிறது. தமிழ்நாடு கொந்தளிக்கும், அவ்வளவுதான்.